Tiruppur தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ஆட்சியாளர்கள் பெறும் லஞ்சத்தால் செங்கல் சூளை தொழில் முடங்கிவிட்டதாக கூறி செங்கலை வைத்துக் கொண்டு பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பூர் தொகுதிக்கு உட்பட்ட அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் செங்கலை கையில் வைத்துக் கொண்டு பொதுமக்களிடையே வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், மற்றவர்களைப் போல செய்திக்காக செங்கலை கையில் எடுக்காமல் செங்கல் சூளை தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்திற்காக போராடுவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தேர்தலில் வெற்றி பெற்றால் செங்கல் சூளை தொழில் பிரச்சினை குறித்து நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் வாக்குறுதி அளித்தார்.
கால்வாய் பிரச்சனை அப்படிங்கிறது குறிப்பாக இந்த பகுதியில் அந்தியூர் பவானி பகுதியில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அந்த தொழிலை செய்யக்கூடிய சிறு குறு தொழிலை செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் மிகுந்த சிரமங்கள் ஏற்படுகிறது. அவருக்கு எந்த தொழிலும் தெரியாது. அதற்குன ஒரு மாற்று தொழிலை எங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். இன்னொரு பக்கம் ஆளுகின்ற அரசாங்கம் பெரிய அளவில் தினந்தோறும் லஞ்சத்தை கேட்டு பெரிய ஒரு தொந்தரவை செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு தொடர்ந்து எங்களுக்கு கோரிக்கைகள். அதனாலே கூட எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில செங்கல் சூளையினுடைய பிரச்சனை நிச்சயமாக தீர்த்து வைக்க.